வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞான ஆசிரியர்களின் மதிநுட்பமும் குருவர்களோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம் மற்றும் குரு வணக்கம் பாட அருள்நிதி முத்துச்சுடர்கொடி அம்மா. வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இறை வணக்கம். ஆதி எனும் பரம்பொருள் மெய்யெழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகியவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பு இறப்பு இடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர்மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழ்க வளமுடன். குரு வணக்கம். புருவத்திடை உந்தன் பூவிரல்கள் தொட்டு எந்தன் உயிருணர்த்தி புன் செயல்கள் பதிவழித்து பூர்வ நிலை அறிவறிய துரியம் தந்து கருவறிந்து அகத்தவத்தால் களங்கங்கள் போக பெரும் களத்தமர்த்தி கருத்துடனே விளைவறிந்து ஐந்து புலனையாளும் கலை போதித்து உருவத்தில் உயிரை உயிர்க்குள் உள்ள மெய்ப்பொருளை அறிவாய் காட்டி ஒழுக்கத்தால் உலகினையே நட்பு கொள்ளும் அன்பு நெறி விளங்க வைத்து திருத்தமொடு காய கற்பம் சீர்கர்ம யோகம் உடற்பயிற்சி தந்து சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க வாழ்க வளமுடன்.
அறிய செய்த குருவே, சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரறிய செய்த குருவே, அந்த நிலை தனில் அறிவு அசைவற்றிருக்க பெரும் ஆனந்தம் பொங்குதங்கே. இந்த பெரும் உலகமிசை எடுத்த பல பிறவிகளின் இறுதி பயனாகிய சந்ததமும் என்னை மறவாத சாந்த வாழ்வளித்தோய் என் சந்தோஷ செய்தி இதுவே, என் சந்தோஷ செய்தி இதுவே. வாழ்க வளமுடன். வான்காந்த மண்டலத்தில் நிகழவிருக்கின்றது முழு சூரிய கிரகணம். அதாவது இது வந்து இத்தனை மணியிலிருந்து இத்தனை மணி வரைக்கும் அப்படின்னு இந்த மணி கூட இல்லை, நிமிஷம் நொடி கணக்கு வரைக்க துல்லியமாக கணக்கெடுத்து கூற இயல்கின்றது. அந்த அளவுக்கு இந்த பிரபஞ்சத்திலே இருக்கக்கூடிய அனைத்தும் மிக துல்லியமாக அதனதன் பாதையிலேயே இயக்க ஒழுங்கோடு இயங்கிக் கொண்டிருக்கின்றன. ஆக இது எல்லாமே கணக்கு, துல்லியமாக கணக்கிட்டு இதை கூற இயலும். அந்த வகையிலே இந்த விண்ணியல் அறிவியலாளர்கள், விண் அறிவியலாளர்கள் இல்லையா, இந்த பிரபஞ்ச களத்தினை அறிந்தவர்கள், இவர்கள் இதையெல்லாம் கணக்கெடுத்து கூறுகின்றார்கள். இதெல்லாம் எப்படி சாத்தியம்? இதையெல்லாம் எது எவ்வாறு இயக்கி கொண்டிருக்கின்றது?
சிந்திப்போம். இதற்கு மகான் பல விளக்கங்கள் எப்படி என்ன அப்படிங்கிறத அழகாக எளிமையாக வரையறுத்து கொடுத்துத்தான் இந்த பஞ்சபூத நவக்கிரக தவத்தினையும் வடிவமைத்து நமக்காக வழங்கியிருக்கின்றார். அந்த வகையிலே குறைந்தபட்சம் வாரத்திற்கு ஒரு முறையாவது நாம் இந்த தவத்தினை இயற்றி மகிழ்வோம், நெறியோடு வாழ்வோம். வாழ்க வளமுடன். ஞானக்களஞ்சிய கவி.
வாழ்க வளமுடன் பாக்கியம்மா.
இசைவோம் இல்லை, சரிதானா?
ஆமாம்.
கொடுக்கலாமா? வாழ்க வளமுடன். இன்றைய கவிக்கு விளக்கம் வழங்கிட ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி பாக்யலட்சுமி சிவஞானம் அம்மா அவர்கள். வாழ்க வளமுடன் அம்மா.
வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இணைப்பில் இணைந்துள்ள சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். வாழ்க வளமுடன். பொதுவா நம்மளுடைய மனவளக்கலைக்கு அறிமுகமாகக்கூடிய அன்பர்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம், இங்க ஒரு மனிதனுக்கு என்ன அடிப்படை தேவையோ அந்த பயிற்சி எல்லாம் இங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம உடலுக்கு தேவையான உடற்பயிற்சி, மனதிற்கு தேவையான அகத்தவம், அகத்தாய்வு, இதெல்லாம் அங்கே சொல்லித்தரோம். இதற்கெல்லாம் மேலாக உயிரை வளப்படுத்தக்கூடிய காயக்கல்ப பயிற்சி, இதெல்லாம் எல்லாருக்கும் தேவைங்கிற மாதிரி ஒரு அறிமுகத்தை சொல்லிட்டு அகத்தாய்வினுடைய ஒரு அவசியமும் பயன்களையும் சொல்லி முடிக்கிற அந்த சணத்துல எல்லாரும் கேட்கக்கூடிய விஷயம், ஏன் நாம கூட கேட்டிருப்போம், எப்பெல்லாம் செய்யணுங்க அகத்தாய்வு, எப்பப்ப பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி ரொம்ப ஆர்வமா வரும். அப்ப நம்ம சொல்லுவோம், ஆஹ் தவம் முடிஞ்ச உடனே செய்யலாம், மௌன காலங்கள் மேற்கொண்டு செய்யலாம் அப்படின்னு அந்த கேட்கக்கூடிய அன்பர்களுடைய நிலையை பொறுத்து, அவங்களுடைய பயிற்சிகளை பொறுத்து நம்ம நம்மளுடைய பதில்கள்லாம் அமையும்.
ஆனா இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய அந்த கவி அந்த கேள்விக்கு ஒரு விடையாக இருக்கு. எண்ணிப்பார் என்ற தலைப்பு ஞானக்களஞ்சியம் பாகம் இரண்டிலிருந்து எண்ணம் என்ற தலைப்புல மகரிஷி கொடுத்திருக்க கூடியது. நாள்தோறும் செய்தவற்றை பயனை நீங்கள் நல்லுறக்கம் கொள்வதன் முன் கணித்துக் கொள்வீர். மீள்வதில்லை போயின இவை, எனினும் நீயோ மேம்பட்டாய் அனுபவத்தில் அதுவே லாபம். ரொம்ப அழகான ஒரு கவி இது. எப்படின்னா, நம்மள பல பேர் இன்னொரு விஷயம் பண்ணுவோம். ஏதாவது ஒரு செயல் நடந்து முடிஞ்சிருச்சு, இப்ப நான் நானே ஒரு தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா பண்றது தானே, எல்லாரும் செய்யறதுதான். யாராவது ஒருத்தர் வந்து ஏமா இப்படி நடந்ததுன்னா, நடந்து முடிஞ்சிச்சு, இப்ப என்னங்கிறீங்க, முடிஞ்சது முடிஞ்சதுதான் அப்படின்னு சொல்லக்கூடியது உண்டு. நடந்து முடிஞ்சாச்சு, அது நிச்சயமா அது ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒரு டம்ளர் கீழே போட்டு உடைச்சாச்சுன்னா உடைஞ்சதுதான், அதை மீண்டெல்லாம் நிச்சயமா அதை ஒண்ணு சேர்க்க முடியாது. ஆனா மறுபடியும் உடைக்காம இருக்கலாம்ல. ஆனா மறுபடியும் எடுக்கும் பொழுது அதை எப்படி எடுக்கணும், எங்க எப்படி வைக்கணுங்கிறது தெரிஞ்சுக்கணுமே. ஆனா அதுக்கே நம்ம ரெடியா இருக்கிறது இல்ல. முடிஞ்சு போச்சு அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு தான் சொல்லிட்டு போவோம். அந்த ஒரு உணர்ச்சி வயப்பட்ட நிலையிலிருந்து மீளணும்னா நிச்சயமாக நமக்கு அகத்தாய்வு அவசியம். ஒருத்தர் அதாவது பேசிட்டே தான் இருக்கோம், நம்ம இன்னொருத்தர் சொல்றதை கேட்கறதே இல்லை. அப்ப நாம பேசாம இருந்தா தானே இறையாற்றல் நம்மளோட பேசுறதை கேட்க முடியும். ஏன்னா அது ஒரு கவியில சுவாமி ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க, எண்ணத்தின் உயர்வு, அதாவது இயற்கையே நம்மளோட பேசும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த அதாவது உள் உணர்வு, அது அதுக்கெல்லாம் நாம வாய்ப்பு கொடுக்கணும். சரி, இப்ப இங்க இந்த கவிதையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எப்பெல்லாம் அகத்தாய்வு செய்யணும் அப்படின்னா நாள்தோறும், எவ்ரி டே, நல் உறக்கம் கொள்வதற்கு முன்னாடி. இன்னைக்கு காலையில எழுந்ததுல இருந்து இப்ப ராத்திரி படுக்கிறதுக்கு வந்தாச்சு, எவ்வளவு செயல்கள், எவ்வளவு எண்ணங்கள், செயல்களை விட்டுடுங்க, எவ்வளவு எண்ணங்கள், யார் யாரை பத்தி எல்லாமோ யோசிச்சிருப்போம், என்னென்னமோலாம் யோசிச்சிருப்போம். எண்ணம், சொல், செயல், இது அத்தனையுமே யோசிச்சு பார்க்கணும். என்னுடைய எண்ணம், சொல், செயல் இன்னொருத்தருக்கு எந்த விதமான பயனை கொடுத்திருக்கு, அதனால எனக்கு என்ன பயன் கிடைச்சது, இன்னொருத்தருக்கு என்ன பயன் கிடைச்சது, நான் நான் செய்தவற்றை பயனை நீங்கள் நல்லுறக்கம் கொள்வதன் முன் கணித்துக் கொள்வீர். சரி, இன்னைக்கு இதெல்லாம் பண்ணினேன், இவங்களுக்குலாம் நல்ல விஷயம் நடந்திருக்கு, இதுல ம சிலருக்கு மன வருத்தத்தை கொடுத்திருக்கு, நாளைக்கு நான் வந்து இந்த வருத்தம் கொடுக்காம எப்படி அந்த சூழ்நிலையை மாற்ற முடியும். இது வந்து நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலும் நிறைய அஹ் சம்பவங்கள் விஷயங்கள் நடந்திருக்கும். அது அப்படியே நம்ம இங்க வந்து ரிலேட் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போ ஒரு ஒரு ரகசியம் ஒரு விஷயமே நமக்கு தெரிய வருது. அது தெரிய வரும்போது அதை சார்ந்த ஒருத்தர் பக்கத்துல இருப்பாங்க, அவங்களுக்கு அது தெரியக்கூடாது, தெரிஞ்சா பிரச்சனைன்னு தெரியும்னா அவங்களுக்கு சொல்லக்கூடாது. ஆனா அவங்க நம்ம மேல வருத்தப்பட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க வருத்தப்பட்டாங்கன்னா நமக்கு அவங்களுக்கு தான் பிரச்சனை முடிஞ்சு போயிடும். ஆஹ் நீ சொல்லலையாங்கிறதோட நின்னு போயிடும். ஆனா அவங்கள்ட்ட சொன்னோம்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான், பிரச்சனை வந்து பல மடங்கா போயிடும். அப்போ குணம் நாடி குற்றமும் நாடிங்கிற மாதிரிதான். இப்ப சொன்னா சின்னதாதான் பிரச்சனை, சொல்லாட்டா சின்னதுதான் பிரச்சனை, சொன்னா பெரிய பிரச்சனை. ஆக அந்த மாதிரி ஒரு விழிப்பு நிலையில என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, என்ன செஞ்சோம் இன்னைக்கு அப்படிங்கறத ஒவ்வொரு நாளும் நல்லுறக்கம் கொள்வதற்கு முன்னாடி செய்யறது நல்லது. மீள்வதில்லை போயினவை. நம்ம முதல்ல சொன்னோமே உயர் உணர்ச்சி வயப்பட்ட நிலையில இப்ப என்ன முடிஞ்சு போச்சு அப்படின்னு, அதேதான் மீள்வதில்லை, போய் முடிஞ்ச கதை இனிமே திரும்பிலாம் வராது. ஒரு தடவை இன்னைக்கு கோச்சுக்கிட்டோம் அப்படின்னா மானசீகமா அவங்கள நினைச்சுட்டு இன்னைக்கு ஏதோ ஒரு சிந்தனையில இருந்தேன், நான் வேற ஏதோ காரியத்துல ஈடுபட்டுட்டு இருந்தேன், அதனால உங்க மேல நான் கோச்சுக்கிட்டேன் ஆஹ் அப்படின்னு எ- எதனால நம்ம அவங்க மேல வருத்தப்பட்டோமோ அதை அவங்கள நினைச்சு மானசீகமாக மன்னிப்பு கோருவது சிறப்பு. நம்ம கிட்ட இருக்கிற மந்திர சொல் வாழ்க வளமுடன் தான். அந்த வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்தலையை அவங்களுக்கு நாம அனுப்பிச்சிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக ஒரு இணக்கம் அங்கே பிறக்கும். இப்போ இதுதான் என்ன சொல்றாங்க, மீள்வதில்லை போயினவை. ஏற்கனவே நடந்தது ஒண்ணும் மீ திரும்பி வரப்போறது இல்ல, ஆனா இனிமேல் நடக்காம அதை நாம தடுக்கலாம். எனினும் நீயோ மேம்பட்டாய் அனுபவத்தில். அப்ப இந்த மாதிரி யோசிக்கும் பொழுதுதான் நாம நம்மை மேம்படுத்தி கொள்ள முடியும். எப்போ அந்த உணர்ச்சி வயப்பட்ட நிலையிலேயே ஆஹ் பாத்துக்கலாம் இப்ப முடிஞ்சு போச்சுல அப்படிங்கிற நிலையில இருந்தோம்னா நிச்சயமா எவ்வளவு தவம் பண்ணினாலும் பிரயோஜனம் இல்லை. அதனாலதான் சுவாமிஜி நமக்கு அகத்தவமும் அகத்த ஆய்வையும் பேரலா கொடுத்திருக்காங்க. எந்த அளவுக்கு அகத்தவம் செய்யறோமோ அந்த அளவிற்கு அகத்த ஆய்வு செய்யல அப்படின்னா அகத்தவத்தால் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா நமக்கு தெரியும், விஸ்வாமித்திரர், வசிஷ்டர் அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா எ- எதுக்கு பிரசித்த பெற்றவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கோபத்துக்கு தான். காரணம் அகத்தாய்வு அங்க இல்லை. ஆக தவம் எல்லாரும் தவம் பண்ணி அதுல வெற்றி பெற்றவர்கள் தான். ஆனா அகத்தாய்வு இல்லாதனால அங்கங்க சில பிரச்சனைகளை அவங்க எ- எதிர்கொள்ளும்படியாக ஆயிடுச்சு. நமக்கு அது இருக்கக்கூடாதுன்னா எண்ணம், எண்ணத்தின் சிறப்பை தெரிந்து கொள்ளணும். தினந்தோறும் எண்ணி பார்க்க வேண்டும். அதுதான் கவினுடைய தலைப்பு. என்ன செஞ்சிருக்கோங்கிறத எண்ணி பார்த்தோமையானால் நமது வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்று கூறி நல்லதொரு வாய்ப்பினை அளித்த அனைவருக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி ஐயா.
வாழ்க வளமுடன். நன்றிகள் அம்மா, அருமை. இன்றைய ஞான களஞ்சிய கவிக்கு மிகச் சிறப்பாக விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி பாக்யலட்சுமி சிவஞானம் அம்மா அவர்களும் அவர்களது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினாலே உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி செந்தில் சுகுமார் ஐயா அவர்களும், பிரம்மஞான கவி பாட அருள்நிதி முத்துச்சுடற்கொடி அம்மா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி பாக்யலட்சுமி அம்மா அவர்களும் வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல்.
போரில்லா நல்லுலகம், பொருள்துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகுக்கோர் ஆட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண் விண்ணாம். நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல் நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். வாழ்க வளமுடன்.
உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நல வாழ்வை அளிக்கும் மெய்ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வையகம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறை அருளும் குரு அருளும் நம் அனைவரையும் எப்பொழுது சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர் பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றிங்க ஐயா.